இன்னைக்கு நீங்க எந்த வசனம் கேட்க விரும்புறீங்க?
What's the word of God?
ஆசீர்வாதமான வசனமா, எச்சரிக்கை வசனமா?
Whether the word of blessing or the word of warning.
ஆனால் தான் சொன்னான் பரிசுத்தவான், நீதிமான் என்னை தயவாய் குட்டட்டும்,
The saints have said, let the upright smote me on my head.
என் தலைக்கு எண்ணெயா இருக்கும்.
Let it be an oil on my head.
என்றைக்கு எச்சரிப்பின் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கிறியோ
The day when you hearken to the voice of the warning, your soul would never enter hell.
உன்னுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகாது. உன்னுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகாது.
Your soul can never enter hell.
வசனம் என்ன செய்யுதுன்னா உன்னை எச்சரித்து கர்த்தருக்கு முன்ன கொண்டு வருது.
Whatever the word of God, it warns you and brings you before the Lord God.
நல்லா கவனிங்க. இன்னைக்கு நான் அந்த வசனத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
Consider me. I would like to highlight the word of God.
இன்றைக்கு அநேக இந்த எச்சரிக்கை வசனத்தை கேட்கறது இல்லை.
Many do not desire the word of warning.
நீங்க வசனத்தை விளங்குங்க
Understand the word.
விசுவாசிகள், நீங்க விளங்குங்க. நான் சொல்லுகிறது அர்த்தத்தோட சொல்றேன்.
Believers, I tell you the meaning.
எனக்கு இந்த வயசு ஆக ஆக எனக்கு என்னமோ ஒரு பயம் வந்துருச்சு.
As I grow old,
ஒரு பயமே எனக்கு சபையில பிடிச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நானும் போகணும்,
I have to go.
நீங்களும் வரணும்.
Even you have to go.
நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, பாஸ்டர் அப்படியே சிங்கம் மாதிரி நிற்கிறாரு, இந்த வயசுல உள்ள பலனா நிற்கிறாரு.
Pastor standing as a roaring lion. That's the strength.
ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு ஒரு நாள் தான் நான் பலனா நிற்கிறேன்.
You know what's
உண்மையை நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன்.
So only this day I stand with strength.
Sunday morning நான் எழும்பும் போது எந்த பலவீனத்தோடு நான் எழும்புறேன்னு எனக்கு தெரியும்.
I know with what weakness I get up every day morning.
ஒவ்வொரு நாள் காலையிலையும் எனக்குள்ள பலவீனம் எனக்கு இருக்கு. ஆனால் அதை ஓவர் கம் பண்றதுக்கு எனக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் ஒன்று இருக்கு.
I have the weakness, but I have the presence of God that I'm able to overcome.
Saturday லேட்டாக படுக்கிறேன், காலையில் எழும்புறேன், நான் ஆயத்தம் பண்ணுறேன், நான் பலவீனத்தோடு தான் வந்து உட்கார்றேன்.
Saturday I lie late. So with difficulty I come and sit.
ஆனால் எனக்கு எங்கேருந்து பலம் வருது தெரியல.
Yet,
எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பரவசம் வந்துருது, எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துருது.
I do not know from where comes the strength. I do get the joy when I see the crowd.
Pavul சொல்ற மாதிரி, நீங்களே என்னுடைய மகிழ்ச்சி.
Even as Paul said, you are my joy.
உண்மையாக இந்த ஜனங்களை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சி.
Truly, when looking at the people,
அந்த மகிழ்ச்சியில எனக்கு என்ன செய்த எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், எனக்கு ஒரு பெரிய ஒரு பலன்,
there's a great joy and great strength.
ஒரு பெரிய பலன்.
There's a great strength.
நான் உட்கார்ந்து ஒரு நாள் யோசித்தேன்,
I sat and considered,
ஒருவேளை ஜனங்களுக்கு முன்னால நான் போயிட்டா
probably I may go before the people.
உங்களெல்லாம் நான் பரலோகத்தில் பார்ப்பனா?
Whether I would see you in heaven,
எனக்கு அந்த மகிழ்ச்சி இருக்குமா?
whether I would have the same joy.
நான் உட்காந்துட்டு யார் யார் எங்கெங்க உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
So I just note what people are doing.
எனக்கு தெரியும் யார் யார் எங்கே உட்காருவாங்கன்னு.
I know who would be seated.
கரெக்டாக எங்கெங்கே உட்காந்துருக்காங்க பார்த்து எனக்கு சந்தோஷம். சரி சரி வந்துட்டேன்.
Somehow I can gauge as to where they are seated,
ஆனால் இதே சந்தோஷம் எங்கே இருக்கணும்னா பரலோகத்தில் இருக்கணும்.
where this joy ought to be. The same joy I need at heaven.
நாம் எல்லாரும் ஒரு இடத்துல பரலோகத்தில் உட்கார்ந்து ஆராதிக்கிறது எனக்கு என்ன மகிழ்ச்சி. எனக்கு என்னமோ தெரிலங்க, இப்போ வயசு ஆக ஆக எண்ணமெல்லாம் வேற மாதிரி போய்கிட்டே இருக்கு.
If you're all seated in heaven, as I grow, my thoughts are different.
இவங்களை பார்ப்போமா, இவங்களை பார்ப்போமா, இவங்களை பார்ப்போமா, மகிழ்ச்சியாக இருப்பாங்களா?
Whether I would look at you, whether I would see you, whether they would be joyful.
நான் சொல்லுவேன், நாம் கர்த்தருக்கு முன்னாக நம்ம வாழ்க்கையை வைக்காட்டா வரவே முடியாதுங்க.
If you do not place a life before the Lord, we could never come to the Lord.
தப்பா நினச்சிக்காதீங்க.
Do not mistake me.
நீங்க ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம்.
You have taken baptism.
நீங்க கர்த்தருக்கு முன்ன நிக்கணும். நம்முடைய பாதாளத்தில் விடீர்.
If you ought to stand before the Lord,
அதை நிறுத்துறதுக்கு தாங்க வசனம் எச்சரிக்குது.
the Word of God warns you.
வசனத்தை நல்லா அறிஞ்சுக்குங்க.
Understand?
இயேசு கிறிஸ்து ஒரு முறை மத்தேயு 19ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்தை வாசிப்பீங்கன்னா நல்லா கவனிங்க.
Jesus Christ 1, 7 and 8.
இயேசு சொன்னாரு, தேவன் இணைத்ததை மனுஷன் என்ன செய்யக்கூடாது.
What therefore God hath joined together, let not man put asunder.
உடனே அவங்க கேட்கிறாங்க, அப்படியானால் மோசே சொல்லியிருக்காரு, Chief pastor பெரிய சொல்லிருக்காரு, தள்ளுதற் சீட்டை கொடுத்து தள்ளி விடலாம் என்று மோசே சொல்லியிருக்கிறாரே.
If that be so, Moses has commanded us. He is his chief pastor, to give a writing of divorcement. And Moses has asked us to put her away.
நல்லா கவனிங்க, வசனத்தை நல்லா கவனிங்க, சொல்றதை கவனிங்க. ஏன் சொல்றா தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாது?
Jesus said, what God has joined together, let not man put asunder.
அப்ப இவன் உடனே சொல்றாங்க, மோசே சொல்லியிருக்காரா தள்ளுதல் சீட்டை கொடுத்து டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
But Moses has said so, to give a writing of divorcement and to put her away.
ஏன் சொன்னாரு, உங்க மன கடினத்து நிமித்தம் மோசே சொன்னாரு.
Jesus said, because of the hardness of your heart, Moses has not said.
வசனம் அப்படி இல்லை,
It's not so with the word of God.
ஆதியிலே அப்படி. அப்ப ஆதியிலன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது.
But from the beginning,
அந்த வார்த்தை
the beginning was the Word, the Word was life.
தேவனுடைய வசனத்துல எப்படி இல்லை,
What was not there in the Word of God?
தள்ளி விட சொல்லி சொல்லல.
The writing of divorcement was not there.
எதனால மோசே அனுமதிச்சார்னா உங்க மன கடினத்து நிமித்தம்.
What for Moses agreed? It's because of the hardness of your heart.
நல்லா சொல்லுங்க. இப்ப ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போக போறீங்க.
Now you ought to go to the judgment of God.
தேவன் மோசேயினுடைய பிரமாணத்தை கொண்டு தீர்ப்பாரா, இந்த வசனத்தை கொண்டு தேவன் தீர்ப்பாரா?
Whether God would judge according to the judgment of Moses, whether he would judge you according to the judgment of Moses or according to the word of God.
ஆண்டவரே, மோசே சொன்னார், தள்ளுதல் சீட்டை கொடுத்து எங்க பாஸ்டர் தாமஸ் ராஜ் சொன்னார், அதனால தான் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவீங்களா?
Lord, Moses had said, his pastor has said so to give the letter of divorcement.
இந்த வசனம் சொல்லுவீங்களா?
What is written in the word of God?
உங்களை நியாயம் தீர்க்க போறது என்னது?
What would judge you?
ACA சபையா, சிபிஎம் சபையா, சர்ச் ஆஃப் காட் சபையா, கத்தோலிக்க சபையா?
Whether ACA, CPM, or Church of God or Catholic, nothing.
No, God's word.
It's the word of God.
இந்த வேர்ட் தான் நியாயம் தீர்க்க போகுது.
It's the word of God that would judge you.
இன்றைக்கு சபைக்குள்ளே இதே விதமான காரியங்கள் வசனத்துக்கு மாறுபட்டதாக உங்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தமாக பாஸ்டர்ஸ் அலோவ் பண்ணிட்டாங்க.
It is because of the hardness of your heart pastors have allowed divorcement.
ஆனா வசனம் இல்லை.
It's not so in the Word of God.
Pastors allow பண்ணிட்டதுனால
Since pastors have allowed it,
உங்களுக்கு ஃப்ரீடம் இல்லை brother sister.
doesn't mean that you have freedom.
வசனம் வசனம் தான்.
Word of God remains the Word of God.
Pastor மாறுவாரு, சபையினுடைய உபதேசம் மாறும், வசனம் மாறவே மாறாது.
The doctrines of the church may change. The Word of God will never change.
வானமும் பூமியும் ஒளிந்தாலும் வேத வசனம் ஒழியாது.
Heaven and earth may pass away. The Word of God will never end.
நீங்க நினைச்சுக்காதீங்க, சில காரியங்கள் இன்றைக்கு சபை அனுமதிக்குது.
Certain things the church permits.
எதுக்காக?
What for?
உங்களுடைய கடினத்துக்காக.
It is because of the hardness of your heart.
நான் சொல்றேன், இன்றைக்கு நீங்க அறிஞ்சுக்கங்க எதை சபை அனுமதிக்குது.
I would say, understand. What does the church permit?
உபாகமம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
Deuteronomy 22:5.
புருஷருடைய உடைகளை ஸ்திரீகள் தரிக்க கூடாது, ஸ்திரீகளுடைய வஸ்திரத்தை புருஷர். இது என்னது?
So the garments should not be worn otherwise.
இது என்னது? வசனம்.
It's the word of God.
இது வசனம்.
It's the word of God.
இது கர்த்தர் சொன்ன வசனம்.
It's the word spoken by the Lord.
புருஷன் புருஷனுக்குரிய வஸ்திரத்தை கொடுக்கணும், ஸ்திரீ ஸ்திரீக்குரிய வஸ்திரம்.
A man ought to put the garment. Likewise, a woman ought to wear her own dress.
ரெண்டு பேரும் மாத்தி உடுத்தீங்கன்னா தேவனுக்கு அருவருப்பானவர்கள்.
They could not change. It's an abomination unto the Lord God.
இன்னைக்கு சபைக்குள்ள நீங்க போடுற ட்ரெஸ்ஸை நீங்களே பார்த்துங்க, அது உங்கள் விட்டேன்.
The dress that you wear,
நான் கேட்கலங்கிறதுனால, நான் அனுமதிச்சேங்கிறதுனால நீங்க சரியா உடுக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை.
just because I'm not, it doesn't mean that you dress properly.
வசனம் வசனம் தான்.
Word of God is the word of God.
ஆண்கள் ஆண்கள் வஸ்திரம் உடுக்கணும், பெண்கள் இன்றைக்கு யார் ஆணு யாரு பெண்ணு தெரியல.
Men ought to put the garments of men. You're not able to identify between a man and a woman.
Samson ஐயா அவருக்கு சொன்னாரு, பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையன் விளையாடிக்கிட்டே இருந்தான்.
A boy was playing in a bus stand.
அவர் பெரியவர் சொன்னாரா, என்ன இந்த பையன் இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான், இதை எப்போ நிற்கிறவங்க கண்டிச்சு வைக்கக்கூடாதா?
Why is this?
உடனே அங்கே ஒரு ஐயா சொன்னார், no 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 that boy no, இந்த பையன் இல்லை, என் பொண்ணு.
The other said, no, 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 it's not a boy, it's a girl.
உடனே அவர் சொன்னாரா, எஸ்கியூஸ் மீ, மன்னிச்சுங்க, தெரியாது, நீங்க தான் உங்க அப்பான்னு தெரியாது.
I never knew that you were the father of the child.
ஐயோ, நான் ஃபாதர் இல்ல, மதர். எது மதர்னு தெரியல, எது பொண்ணுன்னு தெரியல.
So, <laughs> cannot identify between a son and a daughter.
நான் சொல்ற வருத்தமா இருக்கலாம், என்னுடைய ஆதங்கத்தை தேவன் அறிவார்.
Maybe it is agonizing. God knows my earnestness.
அன்பா சொல்றேன், தகப்பனா சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளுங்க, விட்டுனா விட்டுருங்க.
I tell you with love, whether you acknowledge it or not, the word of God is very clear.
ஆனா வசனங்க, ஆணு ஆணா இருக்கணும், பெண்ணு பெண்ணா இருக்கணும். ட்ரெஸ்ஸில்
Men have got to wear men's garment,
பெற்றோர் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது கவனமா எடுங்க.
and parents ought to be cautious.
கடையிலேயே வச்சிருக்கானே பெண்ணுக்குன்னு ஆணுக்கு தனியாக வச்சிருக்கானே counter.
They have kept a separate counter for girls and boys.
கடைக்காரனுக்கு தெரியுது இது ஆண் இது பொண்ணுன்னு, நமக்கு தெரிய மாட்டேன்.
The shopkeeper knows, we know not.
வஸ்திரத்தை பற்றி ஆண் சொல்லிருக்காரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.